கருத்து வேறுபாட்டால் ஒரே நாளில் முடிந்த திருமண வாழ்க்கை. கத்தியால் குத்தி ஒருவரை ஒருவர் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். Karnataka த்தில் காலையில் திருமணம் நடைபெற்ற நிலையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு காதல் தம்பதியினர் ஒருவரை ஒருவர் கத்தியால் மாறி மாறி குத்தி கொலை செய்து கொண்ட கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது. karnataka மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோலார் மாவட்டம் தங்கவயல் தாலுகாவை சேர்ந்தவர் நவீன். இவருக்கு வயது 29. அந்த பகுதியில துணிக்கடையில வேலை செய்து வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்த லிகிதாஸ்ரீ, இந்த பெண்ணிற்கு வயது 21 அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெண் PUC படித்து வருவதாகவும் சொல்லப்படுது. அதே போல கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக இவங்க 2 பேரும் காதலித்து வந்திருக்கிறாங்க. இது பற்றி இரு வீட்டாருக்கும் தெரிய வருது. உடனே அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கின்றனர். அதன்படி நேற்று அவர்களுக்கு இரு வீட்டார் முன்னிலையில் ஆண்டர்சன் பேட்டையில் உள்ள மண்டபத்துல திருமணமும் நடந்து முடியுது. அதற்கு பிறகுதான் எல்லோருக்கும் பெரிய அதிர்ச்சியே காத்திருந்தது. மாலை வேளையில திருமண நிகழ்ச்சிகள் முடிந்த நிலையில இரு வீட்டாருடன் 2 பேருமே அவ்வளவு சகஜமாக சந்தோஷமாக கலகலப்பாக பேசிட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு புதுமண தம்பதி ஓய்வெடுப்பதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறைக்கு சென்றிருக்கின்றனர். இதையடுத்து சிறிது நேரத்தில் அறையிலிருந்து லிக்கிதாவினுடைய அலறல் சத்தம் கேட்டிருக்கு. இதனால பயந்து போன குடும்பத்தினர் அறை கதவை திறக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். கதவு உள்புறமாக தாளிடப்பட்டிருந்ததால தொடர்ந்து அவர்களால கதவை திறக்க முடியாததால உடைக்க முயற்சி செய்து கதவை உடைத்து உள்ளே திறந்து பார்க்கிறார்கள். ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. நவீன் மற்றும் லிகிதாஸ்ரீ ஆகிய 2 பேருமே இரத்த வெள்ளத்துல கத்தி குத்து காயங்களோட இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து குடும்பத்தினர் பதறி அடித்தபடி அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே லிகிதாஸ்ரீ பரிதாபமாக உயிரிழக்கிறார். இதைத் தொடர்ந்து நவீன் பெங்களூருவில் இருக்கக்கூடிய விக்டோரியா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் சிகிச்சை பலனின்றி நவீன் இன்று காலையில் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது புதுமண தம்பதியான நவீன் மற்றும் லிகிதா இருவரும் காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டதும் வீட்டின் அறைக்குள் சென்ற சில நிமிடங்களில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு வாக்குவாதமாக மாறி அது கை கலப்பாக மாறி கை கலப்பு முற்றிய பொழுது அங்கிருந்த கத்தியை எடுத்து ஒருவரை ஒருவர் சரமாரியாக குத்தி கொண்டுள்ளது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து நவீனின் பக்கத்து வீடுகளில் வசித்து வந்த விசாலாட்சி மற்றும் பவித்ரா ஆகியோர் கூறுகையில், நவீன் லிகிதா ஸ்ரீ 2 பேரும் பல ஆண்டுகளாக காதலிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க விருப்பப்படிதான் திருமணமும் நடந்து முடிந்தது. ஆனா காலையில திருமணம் நடைபெற்ற நிலையில மாலையிலேயே அவர்களுக்கிடையே உண்டான வாக்குவாதம் 2 பேருடைய உயிரையும் காவு வாங்கியிருக்கு. வாழ வேண்டும் அப்படின்னு நினைத்து திருமணம் செய்து வாழ்க்கையை தொடங்குவதற்குள்ளேயே காதல் தம்பதி உயிரை மாய்த்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தம்பதியின் தாக்குதலுக்கு முழுமையான காரணம் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக கண்டறியப்படவில்லை அப்படின்னு போலீசார் தரப்புல சொல்லப்படுது. கருத்து வேறுபாடு காதல் தம்பதியின் கதையை முடிவுக்கு கொண்டிருப்பது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.